أعوذ بالله من الشيطان الرجيم.
ஏழாவது வானத்தில் அல்லாஹ் ஒரு பள்ளி கட்டி வைத்திருக்கிறான். அந்த பள்ளியுடைய பேர் என்ன தெரியுமா? வத்தூர் وكتاب مسطور في رق منشور والبيت المعمور. அந்த பள்ளிவாசலுடைய பெயர் பைத்துல் மஅமூர். பைத்துல் மஅமூர். அது எவ்வளவு பெரிய பள்ளி தெரியுமா? எவ்வளவு பெரிய பள்ளி தெரியுமா? ஒரு நாளைக்கு அந்த பள்ளி வாசலுக்குள் எழுபதுனாயிரம் மலக்குமார்கள் நுழைகிறார்கள். நுழைந்த யாரும் திரும்பி வந்த சரித்திரம் கிடையாது. கியாமத்து நாள் வரைக்கும் நுழைந்து கொண்டுதான் இருப்பார்கள். எண்ணி கணக்கிட முடியுமா சகோதரர்களே? அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிக்குள் இருக்கும் மலக்குமார்கள், அந்த பள்ளிக்கு வெளியே இருக்கும் மலக்குமார்கள் எல்லாரும் அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய மக்கள்.